அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இவர் இங்க தனிச்சு இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கிரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார், நிறையா இருக்குமா குறையா இருக்குமா, இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த உச்ச சுக்கிரனால முழு யோக பலன்கள் பெறக்கூடிய முக்கியமான ராசிகள்ல முதல் ராசி யாருன்னா நீங்க தான். ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். அதுவும் நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படுறது இன்னுமே விசேஷம்தான். ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல தனஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் நீச்சம் அடைஞ்சு பலமிழந்த நிலையில இருந்தார். ஆனா இப்போ இந்த உச்ச சுக்கிரன் மீன வீட்டுக்கு செல்லும் போது பலமிழந்த நிலையில இருக்கும் புதனும் நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்பட்டு நூறு சதவீதம் சூப்பரான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புல மாறிட்டார். அதுவும் லாபஸ்தானத்துல நீச்சபங்க ராஜயோகம் செயல்படுறது அவ்வளோ விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பொதுவா லாபஸ்தானத்துல எவரும் சுபரே, எந்த கிரகம் லாபஸ்தானத்துல அமர்ந்தாலும் விசேஷ பலன்களை தான் கொடுக்கும். அந்த விதத்துல பிரம்மாண்ட காரகனான அந்த ராகு பகவானோட சுகபோக காரகனான சுக்கிரன் சேர்க்கை பெறுவது அவ்வளோ ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பிரமாதமான லாபங்கள், தனவரவுகள், பொருளாதார வளர்ச்சி இந்த மாதத்துல உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். கலை அழகுக்கு காரகன் சுக்கிர பகவான். லக்ன பாவகம்ங்கிறது நம்மளுடைய பாடி கேரக்டர் சுபாவத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த விதத்துல உங்க ராசி அதிபதி லக்னாதிபதியான சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சதுனால உங்க அழகும் இளமையும் கூடும். இந்த காலகட்டத்துல நீங்க உங்களை அழகா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. நிறைய விஷயங்களை உங்களுக்காக இந்த காலகட்டத்துல நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க. அதே மாதிரி உங்க பொருள் வரவுங்கிறது நிச்சயமா கடந்த காலகட்டத்தோட கம்பேர் பண்ணும்போது கூடுதலாக தான் இருக்கும். பொருள் வரவு மட்டும் இல்லாம நல்ல வசதி வாய்ப்புகள் தேடி வரும். இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். சகல சௌபாகியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். இங்க ராகு வேற இருக்காரு இல்லையா, நல்ல வளமான வாழ்க்கை அமையும். நீச்சபங்க ராஜயோகம் சேர்ந்து செயல்படுவதனால நல்ல செல்வ சேர்க்கையை அதிகப்படுத்தும். செல்வந்தரா வாழக்கூடிய அமைப்பு கொடுக்கும். சுகபோகத்தை கொடுக்கும், முழு ஆயுளை கொடுக்கும், புகழ் பெறக்கூடிய அமைப்பு, சமுதாயத்துல பெயரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. இந்த பதினோராம் பாவகம் வலுப்பெற்றிருக்கும் காரணத்தினால புதிய நண்பர்கள் நிறைய பேருக்கு கிடைப்பாங்க. அதே மாதிரி உங்களால குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும். நிறைய விஷயங்கள் ஆசைப்படுவீங்க. அதிக ஆசை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். ஆனாலுமே அந்த ஆசைகள் எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில பணவரவும் சரி, அதே மாதிரி அதுக்கேற்ற சூழல்களும் உங்களுக்கு அமையும். உங்க ஆசைகள் இந்த காலகட்டத்துல நிறைவேறும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். கூட்டாளிகள் மூலமா அனுகூலங்கள் இருக்கும். அரசியல்ல இருக்கவங்களுக்கு நல்ல யோக பலன்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஏன்னா சுகஸ்தான அதிபதியான சூரியனோடையும் இந்த உச்ச சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருக்கார். இன்னொன்னு புதன் சூரியன் சேர்க்கையும் புதாதித்ய யோகத்தோட செயல்படக்கூடிய அமைப்பு. வரும் பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு அரசியல்லையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுப்பார். கல்வி அறிவு மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். புத்திக்காரகனான புதன் இந்த காலகட்டத்துல நீச்சமடைஞ்சு இருந்தாலுமே நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கும் காரணத்தினால மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். அறிவு கூர்மை, புத்தி கூர்மை இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இங்க ராகு தொடர்பு இருக்கும் காரணத்தினால புதிய நண்பர்கள், அதுவும் வேற்று இனத்தவருடையோ வேற்று மதத்தவருடையோ புதிய நட்பை கொடுக்கும். மாற்று மதத்தவர் மூலமா ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல நிறைய அனுகூலங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பு கொடுக்கும். நீங்க ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் அதுல நல்ல லாபம் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் புதிய பிசினஸ் தொடங்கணும், புதுசா இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கணும், அந்த மாதிரியான உந்துதல் உங்களுக்குள்ள அதிகரிக்கும். அதே மாதிரி புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலுமே அதுல மிகப்பெரிய வளர்ச்சி, ஏற்றம், லாபம் அதிகரிக்கும். நீண்ட காலமா வீடு கட்டுறதுலயோ இடம் வாங்குறதுலயோ பூமி, மனை, வண்டி வாகனங்கள் வாங்குறதுலயோ தடங்கல்கள் இருந்ததுங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு லொகேஷன்ல இடம் அமையும், இடம் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல புதிய வீட்டுக்கு போவீங்க. ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு போவீங்க. சொந்த வீடு கனவு நிறைய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நனவாகும். நீங்க எடுத்த காரியத்துல ஏற்றம், முன்னேற்றம், வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்துல உங்க லாபஸ்தானம் ரொம்பவே பலமா இருக்கும் காரணத்தினால லாபங்கள் பிரமாதமா இருக்கும். உங்க பேச்சுக்கு இந்த காலகட்டத்துல மரியாதை கிடைக்கும். அது பணியிடமா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு விஷயம் சொல்ல வரீங்கன்னா அதை மத்தவங்க காது கொடுத்து கூட கேட்காம இருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க சொன்னா அந்த விஷயம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு மத்தவங்க நம்புற அளவுக்கு உங்க பேச்சு திறமை சிறப்பா இருக்கும். நீங்க பேசுற விஷயத்த மத்தவங்க காது கொடுத்து கேட்பாங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் கூடும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல இன்ப சுற்றுலா செல்வீங்க. சுகபோகத்தை பெருக்கிக்கிறதுக்கான விஷயங்களை மேற்கொள்வீங்க. சின்ன சின்ன விஷயத்துலலாம் சந்தோஷம் காணக்கூடிய அமைப்பு. நிறைய பேர் இயற்கையை ரசிப்பீங்க. கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், வண்டி வாகனங்கள் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், அழகு சார்ந்த அழகு பொருட்கள் விற்பனை செய்யறது, பியூட்டிஷியன் சம்பந்தமான தொழில்கள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். பெண்கள் சார்ந்த பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, மேனுஃபேக்சர் பண்றவங்க, இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம், லாபம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். ஒரு சிலர் நீண்ட காலமா உங்க காதலை எடுத்து சொல்லாமலே தவிச்சிட்டு இருக்கீங்க. ஒன் சைட் லவ்வாகவே இருக்குன்னா கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்புகிறவங்க கிட்ட உங்கள் காதலை எடுத்து சொல்லும்போது அவங்க உங்கள் காதலை அக்செப்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் உங்கள் பெற்றோர்கள் கிட்ட உங்கள் காதலை எடுத்து சொல்லாமல் இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் எடுத்து சொல்லும்போது நிச்சயமாக அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களே காதல் திருமணம் செய்யறதுக்கு உண்டான ஏற்பாடுகளையும் செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆக மொத்தம் காதல்ல இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வெற்றி கிடைக்கும். ஆறாம் இடத்து அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கிடைக்கும். எந்த நோய் வந்தாலுமே மேக்சிமம் உடனே கியூர் ஆகும். உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். நீண்ட காலமா இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் சிலருக்கு சரியாகும். மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். ஒரு உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்துல இருக்கிறது நல்லதுதான், ஒரு வகையில நல்லதுதான். தந்தைக்குமே இந்த அமைப்பு வளர்ச்சியை கொடுக்கும். தந்தை வகையில அனுகூலங்கள் உண்டாகும். உங்க தந்தைக்கு பிசினஸ்ல நல்ல ஏற்றம் இருக்கும். வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் தந்தைக்கு பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதே மாதிரி இந்த உச்ச சுக்கிரனால ஒரு சில தொந்தரவுகளும் இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் வலுக்கக்கூடாது. ஆறாம் இடம் வலுக்கும் போது எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகரிக்கும். ஒரு சில நேரங்கள்ல உங்க நண்பர்களே உங்களுக்கு எதிரியா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க பர்சனல் விஷயங்களை இந்த காலகட்டத்துல யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. பணவரவு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். இருந்தாலும் நீங்க உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸா இருந்தாலும் சரி, உங்க பர்சனல் விஷயங்களா இருந்தாலும் சரி, எதையும் உங்க நண்பர்களா இருந்தாலும் எதையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. முக்கியமா எதிரிகளுடைய தொந்தரவுகள் கொஞ்சம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கலாம். பணிபுரியும் இடத்துல எதிரிகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு புதிய கடன் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பணம் வருதுங்கிறதுக்காக ஒரு சிலர் எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடனாளி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால பணவரவு இருந்தாலுமே அதை கையாளும் விதத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வழக்குல இந்த காலகட்டத்துல வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆறாம் இடம்ங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். ஆறாம் அதிபதி வலுக்கும் போது மறைமுக பகைவர்களுடைய தொந்தரவுகளை அதிகப்படுத்தும். பணியிடத்துல ஒரு சிலருக்கு எதிரிகள் இருப்பாங்க. பணியிடத்துல சக பணியாளர்கள் கிட்டையும் மேலதிகாரிகள் கிட்டையும் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. என்னதான் நயமா பேசினாலுமே யாரையும் அவ்வளவு சீக்கிரத்துல நம்பாதீங்க. ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல மூத்த சகோதர உறவுகளுக்காக கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். இது மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டாலே இந்த காலகட்டத்துல பெரிய தொந்தரவுகள் இருக்காது. ஆக மொத்தம் பார்க்கும்போது வரக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய பயிற்சியா தான் இருக்க போகுது. சுக்கிரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும், தொந்தரவுகள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா சுக்கிரனுக்குரிய இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க. நல்ல மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும். என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க. சுக்கிர ஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும். மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் வரும். இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் ஒன்று டு ரெண்டு மேக்சிமம் கோவில் நட சாத்தி இருப்பாங்க. ஸோ காலையில உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா ஆறு டு ஏழு அல்லது நைட்டு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்கிரனால உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது. அதே மாதிரி பணவரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரஹோரை நேரத்துல இந்த வழிபாடு செய்யும் போது பணவரவு தாராளமா இருக்கும். கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.